போரில் உயிர்நீத்த மாவீரர்களை நினைவு கூறுவதற்கான தருணம் இதுவல்ல. எனவே அமைச்சரவை அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான ராஜித சேனாரத்ன கூறியது போல் உயிர்நீத்த தமது உறவுகளை மாத்திரம் நினைவு கூறுமாறு மக்களிடம் மீள்குடியேற்ற அமைச்சர் சுவாமிநாதன் இன்றைய தினம் கோரிக்கை விடுத்தார்.
சேர் பொன்னம்பலம் ராமநாதனின் நூற்றி அறுபத்தி ஐந்தாவது ஆண்டு ஜனன தினத்தை முன்னிட்டு தென்னிலங்கையின் காலி நகரில் எதிர்வரும் முப்பதாம் திகதி விசேட நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இது குறித்து விளக்கமளிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பு இன்றைய தினம் முற்பகல் கொழும்பிலுள்ள மீள்குடியேற்ற அமைச்சில் நடைபெற்றது. இதில் சேர் பொன்னம்பலம் ராமநாதனின் பேரனும் மீள்குடியேற்ற அமைச்சருமான சுவாமிநாதனுடன் தென்மாகாண ஆளுநர் கேமகுமார நாணயக்காரவும் கலந்து கொண்டிருந்தார்.
என்னுடைய கருத்து என்னவென்றால், நீங்கள் எங்களுடைய அமைச்சர் கூறியது போல் மகாவீரரோ எல்லாரும் மகா, நீங்கள் எல்லாரும் யார் இறந்தாலும் வீரர்கள் தானே. நாங்கள் இப்போ நான் நான் இருந்தால் நான் வீரனாக இருக்க மாட்டேனே. மகாவீரர் என்று யார் இல்லை, மகாவீரர் என்று இருக்கணும். அதாவது போருக்காக இந்த இந்த தமிழ் கலவரத்துக்குள் இறந்து இருந்தவர்கள் மகாவீரர்கள் என்று சொல்வதற்கும் இடம் இருக்கின்றன. எனவே நான் தமிழன் என்ற ரீதியிலே நான் என்ன கூறுவதென்றால், இறந்தவருக்காக ஒரு அஞ்சலி செய்வது வேறு விஷயம். அது மகாவீரர் என்று சொல்ல தேவையில்லை, மகாவீரர் தினம் என்று தேவையில்லை. நாங்கள் இறந்தவர்களுக்கு ஒரு அஞ்சலி செய்வோம். இறந்தவருக்காக நாங்கள் ஒரு அஞ்சலி செய்து ஒரு பூசையை செய்து இறைவனுக்கு இருந்து ஒரு நிவர்த்தி செய்ய கேட்பதற்கு அது செய்யலாம். இந்த மகாவீரர் என்று சொல்லி அந்த பெயரை கொடுத்து கொடுப்பதற்கு அது தகுதியான நேரம் இப்போ இருக்கிறதோ தெரியாது. அதுதான் இப்போ இருக்கிற நேரத்தில் நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து தமிழ் மக்களும் சிங்கள மக்களும் ஒன்றுவாறு சேர்ந்து ஒற்றுமையாக சமுதாயத்திலே வாழ வேண்டிய கட்டத்திலே இருக்கும் பொழுது இந்த மகாவீரர் சிறிய என்று அந்த ப பல தொகுதிகளை கொடுப்பதற்கு தருணம் இருக்கின்றதா என்பதுதான் கேள்வி. அது ம நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ எங்களோட தாயாரும் இருந்தான் என்ன, எங்களை தகப்பனார் இருந்தாலுமே நாங்கள் திவசம் வைக்கின்றோம். இறைவன் ஒவ்வொரு ஒரு வருஷம் நாங்கள் ஆண்டவனுக்கு நினைச்சு அவரை அவருக்கு செய்ய வேண்டிய திவசம் வைக்கிறோம். அதே போல் இறைவனை நினைத்து அவர்களுக்கு வேண்டிய நான் அஞ்சலியை செய்யலாம், அது வேறு விடயம். பட் இந்த நிலைமையில் மகாவீரர் என்ற பெயரை பாவித்து செய்வது நல்லதா கெட்டதா என்பதை நான் உங்கள் சமுதாயத்திலே கேட்கிறேன்.
இதேவேளை இந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டிருந்த தென்மாகாண ஆளுநர் கேமகுமார நாணயக்கார யுத்தத்தினால் உயிர்நீத்த அனைத்து உறவுகளையும் அஞ்சலிப்பதற்கு ஒரு தினம் அவசியம் என்பதை வலியுறுத்தினார். அதேபோல் தமிழீழ விடுதலை புலிகளின் மகளிர் பிரிவு தலைவியான தமிழினி ஜெயக்குமாரனுக்கு தாம் மிகவும் மரியாதை செலுத்துவதாகவும் கூறினார்.
Uh, Velupillai Prabhakaran was living.
மாவீரர் தினம் என்பதை தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரை அறிமுகப்படுத்தியிருந்தார். அது யுத்த காலத்தில் ஆகும். ஆனால் சில குழுவினரே இன்றும் மாவீரர் தினத்தை பற்றி பேசுகின்றனர். கடந்த முறை வடக்கில் முன்னெடுக்கப்பட்ட மாவீரர் தினத்தில் குறைந்த அளவான பேரே கலந்து கொண்டிருந்தனர். இந்த வருடம் அந்த தொகையும் குறைந்துவிடும். கடந்த முப்பது வருட காலத்தில் யுத்தத்தில் உயிர் நீத்த அனைவரையும் நினைவு கூர்வதற்கு ஒரு தினம் அவசியமாகும். தமிழீழ விடுதலை புலிகளின் மகளிர் பிரிவு தலைவியான தமிழினி எழுதிய புத்தகத்தை முழுமையாக நான் வாசித்திருந்தேன். தமிழினி ஜெயக்குமாரனுக்கு நான் மிகவும் மரியாதை செலுத்துகின்றேன். அவர் புற்றுநோயினால் பாதிக்கப்பட்ட தருணத்திலும் புத்தகத்தை எழுதியிருக்கிறார். தமிழ் மக்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் அவர்களது அடையாளத்தை பயன்படுத்த உரிமை உள்ளது. ஆனால் அவை மீண்டும் ஒரு நெருக்கடியை ஏற்படுத்திவிடக் கூடாது. ஸ்ரீலங்காவில் உள்ள மத வேறுபாட்டு குழுவுக்கும் இனவாதிகளுக்கும் பின்னால் சர்வதேச ரீதியில் செயற்படுகின்ற அமைப்புகளே உள்ளன. அந்த அமைப்புகளே பல நாடுகளுக்கு ஆயுதங்களையும் விநியோகிக்கின்றன. எனவே இந்த முயற்சிகளை உடை தெரிவதற்கு நாட்டு மக்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். மீள்குடியேற்ற அமைச்சின் கேட்போர் கூடத்திலிருந்து I B C Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சமல்க சம்பத்துடன் ஸ்ரீயான் சுஜித்.